உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை, மே 18. திருத்தப்பட்ட தேதி வைகாசி 28. திருத்தப்படாத தேதி வைகாசி 4. திதி தேய்பிறை 7. சப்தமி மாலை 5:52. நட்சத்திரம் திருவோணம் நண்பகல் 1:36. இன்றைய தகவல்: இன்று மே 18 சிங்கள இராணுவம் வெற்றி பெற்ற நாள். இந்த கருப்பு தினத்தன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நம் எதிரிகளின் வெற்றி அது எப்படி சாத்தியமாச்சு? நம் எதிரிகளின் வெற்றி துரோகிகளின் சூழ்ச்சியால் மட்டுமே சாத்தியமானது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு திமுகவும் காங்கிரஸும் நம்ம எதிரிகள். ஆனால் பாஜகவும் அதிமுகவும் துரோகிகள். அப்போ அவங்க ஆட்சியில் இல்லைன்னா கூட அவங்க நினைச்சிருந்தா காப்பாத்திருக்க முடியும். தமிழர்கள் நாம் அனைவரும் நம் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆரியமும் திராவிடமும் தமிழின எதிரிகளே. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட சொன்னவர் சீமான். அப்ப தமிழர்கள் நம்ம அதை நம்பணும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தமிழினத்தை வீழ்த்தணும்னு துடிச்சிட்டு இருக்க இந்த ஆரியம் கன்னட பிராமண பெண், இவங்க எப்படி தமிழினத்தை காப்பாற்றுவாங்க? இந்த கேள்வியை நம்ம அப்பயே கேட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை சீமானுடைய முகத்திரை அப்பயே கிழிஞ்சிருக்கலாம். இந்த பக்கம் திமுக மானாட மயிலாட போட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்க சமயத்துல அந்த பக்கத்துல தலைவர் பிரபாகரனுக்கு எம்ஜிஆர் நிதி உதவி அளிக்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம எம்ஜிஆரை புகழ்ந்தோம். ஆனா இப்ப சிந்திச்சு பாருங்க, ராஜபக்சே என்பவன் சிங்களன் அல்ல, கண்டி தெலுங்கன். எம்ஜிஆருமே கண்டி மேனன். தமிழினத்தின் விரோதிகளாக இருக்கும் இவர்கள் ஏன் நிதி உதவி அளிச்சாரு? அதற்கு பின்னாடி இருக்கும் சூழ்ச்சி இப்பதான் புரியுது. ஆனா இந்த கேள்விக்கான பதில் நமக்கு அப்பயே தெரிஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை ஈழப்போரில் உள்ள துரோகிகளையுமே நம்ம கண்டறிஞ்சிருக்கலாம். நம் எதிரிகள் பலசாலிகள் அல்ல, அவர்கள் வெற்றி பெறுவதற்கான காரணமே நம் இன துரோகிகள் தான். கூட இருந்தே குழி பறிக்கிறவங்க, நல்லவங்க மாதிரி நடிச்சு ஏமாத்துறவங்க. எடுத்துக்காட்டுக்கு சீமான், இவர் தமிழ் தேசியவாதியே கிடையாது, இவர் கூட இருந்தே குழி பறிக்கிறவர் தான். இப்போ இதை கேட்டோன்னே ஒரு சிலர் சொல்லுவாங்க, என்னப்பா இது, சீமான் ஆட்சி கூட வரல, நம்ம எதிரிகள் அவரை வெற்றி அடைய கூட விட மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை நம்ம ஏன் விமர்சிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சீமான் இருப்பது போலதான் அப்பயும் வைகோ இருந்தார். வை கோபாலசாமி நாயுடு முதலமைச்சரா இல்லை, ஆனா அவர் சொன்னதை அப்ப பல தமிழர்கள் கேட்டாங்க. தமிழினம் வீழ்த்தப்பட்டதுக்கான முக்கியமான காரணம் இந்த வை கோபாலசாமி நாயுடு. அதனால ஒருத்தவங்க ஆட்சியை பிடிக்கலன்றதுக்காகவே அவங்க நல்லவங்க ஆயிட மாட்டாங்க. சீமானை நாம் ஏன் விமர்சிக்கிறோம்? ஆரியம் திராவிடம் ரெண்டும் சேர்ந்து நம்மளை ஏமாத்துது. தமிழர்களுக்குன்னு தமிழ் தேசியம்னு ஒன்று உருவாச்சு. சீமான் அதை முன்னெடுத்தார். தமிழ் தேசியவாதிகள் அனைவருமே சீமானின் பக்கம் நின்னோம். அப்புறம் ஏங்க அவரை எதிர்க்கிறோம்? இந்த கேள்வி வருதா இல்லையா? நாம் அவரை எதிர்ப்பதற்கான காரணமே அவருடைய செயல்பாடு தான். அவருடைய செயல்பாடுகளில் பிழை இருக்கு, அது இப்போதான் நமக்கு தெரிய வருது. அதை நம்ம வெளியில சொல்லன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு வைகோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய துரோகிகளை கண்டுக்காம விடுறது இன்னொரு இன அழிப்புக்கு வழிவகுப்பதே ஆகும். தமிழர்கள் நாம் இன விடுதலைக்காக போராடிட்டு இருக்க அந்த சமயத்தில் 2006 தம்பி படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு தம்பின்னு பேர் வச்சதே தலைவர் பிரபாகரனின் இன்னொரு பேர் தான் அப்படின்லாம் சொன்னார். அப்போ நம்ம அதை நம்பணும்.
அப்போ நம்ம அந்த படத்தை கொண்டாடணும். ஆனால் இப்போதானே கேள்வி எழுது, ஈழ பிரச்சனையில் சிங்களர்களுக்கு எதிராக போராடிட்டு இருந்த சீமான் ஏன் ஒரு சிங்கள பெண்ணை ஹீரோயினாக நடிக்க வச்சாரு? அந்த பெண்ணுடைய அப்பா ஒரு பிராமணன், அம்மா ஒரு சிங்கள பெண், இந்த பக்கம் ஹீரோ மாதவனும் ஒரு பிராமணன். நாம் கேட்குற கேள்வி என்னன்னா, சீமானுக்கு ஒரு தமிழர் கூட கிடைக்கலையா? அதுவும் வேற மாநிலத்து பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் தமிழே தெரியாத ஒரு சிங்கள பெண்ணை தேர்ந்தெடுத்தாரு? இதுதான் இவருடைய தமிழின பற்றா? அப்போ இவர் மேலே சந்தேகம் வருதா இல்லையா? அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன்பா. நான் தமிழ் தேசியத்துக்கு வந்ததுக்கு காரணமே சீமான் தான். சீமான் இல்லைன்னா நான் தமிழ் தேசியத்துக்கே வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இதை விட தமிழ் தேசியத்தை கொச்சைப்படுத்துவதற்கு ஒன்றும் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க, சீமானால தான் தமிழ் தேசியத்துக்குள்ள வந்தீங்களா, இல்லை அங்கே நடக்கிற இனப்படுகொலையை பார்த்து தமிழ் தேசியம் வந்தோமா? தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய எழுச்சி எழுறதுக்கு காரணம் சீமான் கிடையாது. அங்க ஈழத்துல கொத்து கொத்தா இறந்து போனாங்களே அப்பாவி தமிழர்கள், அவங்களுடைய ரத்த வாடை தான் நாம் அனைவரையுமே இப்ப தமிழ் தேசியம் பேச வச்சிருக்கு. அந்த இடத்துல சீமான் இல்ல, சீமானுடைய இடத்துக்கு யார் வந்திருந்தாலும், செந்தில் கவுண்டமணி வந்திருந்தாலும் கூட நாம் அவர்களை தலைவர்களாக ஏற்றுப்போம். நம் இன அழிவை பற்றி யார் பேசியிருந்தாலும், யார் குரல் கொடுத்திருந்தாலும் அவங்க பின்னாடி நம்ம போயிருப்போம். அந்த வெற்றிடம் சீமானால் பயன்படுத்தப்பட்டதே தவிர அவரால் தான் தமிழ் தேசியம் வந்தோம்லாம் யாரும் சொல்லிடாங்க. இது நம்ம தேசிய தலைவரையே இழிவுபடுத்துறதுக்கு சமம். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தேசிய தலைவர் பிரபாகரன் இந்த புரட்சியை முன்னெடுக்கிறதுக்கு சீமான நியமிச்சார்.
அங்கே போய் நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு கேட்குறேன். போய் இறங்குங்க, உங்களுக்கு தெரிய வந்துருன்றார். சரி சார் பாருங்க, நீங்கள் போய் இறங்குங்க, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிய வந்துடும் அப்படின்னு. உங்களுக்கு தெரிய வந்து இறங்குனேன், தெரிய வந்துருச்சு.
மக்கள் நம்மளுமே கொஞ்சம் கூட சிந்திக்காம இந்த கதையை ஏத்துக்கிட்டோம் பாத்தீங்களா? தலைவர் பிரபாகரன் புரட்சியை அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுக்கணும்னா அதை யாருக்கிட்ட ஒப்படைப்பாரு? அவர் கூடவே இருந்த படை தளபதிகள் கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம், இல்ல அடிமட்டத்தில் இருக்க யாரோ ஒரு நல்ல போராளி கிட்ட கூட ஒப்படைச்சிருக்கலாம், இல்ல ஈழத்துல உள்ள நல்ல அரசியல்வாதி கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம். இப்படி ஒரு கூத்தாடி கிட்ட தான் ஒப்படைப்பாரா? மக்கள் நாம் இவைகள் அனைத்தையுமே சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம ஆரியத்தையும் திராவிடத்தையும் எந்த அளவுக்கு அடிக்கிறோமோ அதே அளவில் போலி தமிழ் தேசியவாதிகளையும் நாம் தைரியமாக எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும். தமிழ் தேசியத்தை யாராச்சும் ஒரு தலைவன் முன்னெடுப்பானா அப்படின்னு காத்துட்டு இருக்க அவசியம் கிடையாது. நாம முன்னெடுப்போம். இந்த விழயத்தை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவருமே தமிழ் தேசியவாதிகள் தான். சமரசமற்ற கொள்கைகளால் தான் தமிழ் தேசிய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.